வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 29/11/2018 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் PT Asha அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். என்னுடைய வழக்கு தொடர்பாக ஜட்ஜ்மெண்ட்ஸை தேடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைச்ச தீர்ப்பு தான் இது. இந்த தீர்ப்பு கட்டாயமாக எல்லோருக்கும் தெரியணும். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பதிவு செய்யப்படாத ஆவணத்தை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணணும்னா அந்த ஆவணத்திற்கு தேவையான முத்திரை கட்டணத்தையும் அபராத தொகையும் கட்டாயமாக செலுத்துவதற்கு அந்த ஆவணத்தை சப் கலெக்டருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்யணுமா? எந்த மாதிரி சூழ்நிலையில் இது போன்ற மனுவை தாக்கல் செய்ய முடியும்? ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்திற்கு தேவையான முத்திரை கட்டணத்தை அபராதத்தோடு செலுத்தவில்லை என்றால் அந்த டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் குறியீடு செய்ய முடியுமா? ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விட்டால் நீதிமன்றம் என்ன பண்ணணும்? அந்த ஆவணத்தை முடக்கணுமா அல்லது குறியீடு பண்ணணுமா? எந்த சூழ்நிலையில் பதிவு செய்யப்படாத ஆவணத்திற்கு தேவையான முத்திரை கட்டணத்தையும் அபதார தொகையையும் செலுத்துவதற்கு சப் கலெக்டருக்கு அனுப்ப நீதிமன்றம் முடியும் அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் ஈஸியாக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, வாதி டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போடுறாருன்னு வச்சுக்காங்க. அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதி ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு கிரைய பத்திரத்தை போடுறார். என்ன சொல்கிறார் அதில்? வாதி எனக்கு பதிவு செய்யப்படாத ஆவணத்தின் அடிப்படையில் கிரயம் கொடுத்துட்டாரு. அந்த கிரைய காலம் முதல் தாவா சொத்து என் அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு நிரூபிப்பதற்காக அந்த டாக்குமெண்ட்டை போடுறார். இப்போ இந்த பிரதிவாதி என்ன செய்கிறாரு நீதிமன்றத்தில்? அந்த பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை குறியீடு செய்யறதுக்கு மார்க் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுறார். இப்போ வாதி தரப்பில் அது பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டு, அதனால் அது குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு ஆட்சேபனை பண்ணுறார். இப்போ பிரதிவாதி என்ன சொல்லுவார்? நான் துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக இந்த டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணுறேன். அதாவது இந்த டாக்குமெண்ட்டு மூலமாக நான் சொத்துரிமை கேட்கலை, ஆனால் சொத்து என் அனுபவத்தில் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக நான் அந்த டாக்குமெண்ட்டை போடுறேன், அதனால் அது ஏற்றுக்கிடலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த வழக்கில் இப்போ தீர்மானிக்க வேண்டிய பிரச்சனை, இந்த பிரதிவாதி அந்த பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை துணை நோக்கங்களான அனுபவத்தை நிரூபிப்பதற்காக பயன்படுத்துகிறாரா அல்லது இந்த டாக்குமெண்ட்டை வச்சே சொத்துரிமை கோர்றாரா?
இப்போ பிரதிவாதி பதிவு செய்யப்படாத கிரையாவணத்தை போட்டு சொத்துரிமை வந்தால்தான் பொசஷன் வரும், வெறுமனை பொசஷன் வராது. ஏன்னா 2011 அனதுல்லா சுதாகர் அப்படிங்கிற வழக்கில் ஒருத்தர்கிட்ட இருக்கிற அனுபவமானது சட்டப்பூர்வ அனுபவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சட்டப்பூர்வமான அனுபவம் நம்மக்கிட்ட எப்படி வரும்? ஒன்று பதிவு செய்யப்பட்ட ஆவணம் மூலமாக வரும், அல்லது நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக வரும், அல்லது வருவாய்த்துறையினர் நமக்கு வழங்குகிற பட்டா அடிப்படையில் வரும். அப்படி வந்தால் தான் அது சட்டப்பூர்வ அனுபவம். அதை விட்டுட்டு அடுத்தவர் சொத்தில் நாம் அத்துமீறி நுழைந்து பொசனை எடுத்துக்கிட்டோம்னா அது சட்டப்பூர்வ அனுபவங்கிறது கிடையாது. இது வழக்குக்கு வழக்கு வேறுபடும். இப்போ ஒரு பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை வச்சு ஒருத்தர் கட்சி பண்ணுறாரு அப்படின்னா துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக அந்த ஆவணத்தை குறியீடு பண்ணிடலாமா, அல்லது அந்த ஆவணத்திற்கு தேவையான முத்திரை கட்டணத்தை அபதாரத்தோடு செலுத்தின பிறகு தான் அந்த டாக்குமெண்ட்டை குறியீடு செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதி பேர் சாந்தகுமாரி. இவங்க வழக்கு மத்தியில் இறந்துடுறாங்க. அதனால் அவங்களுடைய லீகல் கேஸ் ஆட் ஆகுறாங்க. பிரதிவாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி ராதாகிருஷ்ணன் நாயுடு, ரெண்டாவது பிரதிவாதி ரத்னவல்லி, மூணாவது பிரதிவாதி பேர் அசோக். இந்த சாந்தகுமாரி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து எனக்கு 24/11/1979 தேதியிட்ட பதிவு கிரையப்பத்திரம் மூலமாக பதியப்பட்டது. நான் கிரையம் வாங்கின காலம் முதல் இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்திலும் ஆளுகையிலும் இருந்து வருது. இந்த வழக்கு சொத்தை நான் விற்பனை செய்வதாக ஒப்புக்கொண்டு இந்த 1, 2 பிரதிவாதிகள்கிட்ட நான் ஒரு ஒப்பந்தம் செஞ்சேன். ஆனால் ஒப்பந்தப்படி அவர்கள் கிரையம் முடிக்க தயாராக இல்லை. அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சொத்தை கிரையம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். இதனால் கோபமடைந்த 1, 2 பிரதிவாதிகள் கூட்டு சேர்ந்து மூணாவது பிரதிவாதிக்கு ஆதரவாக இந்த வழக்கு சொத்தை 23/11/2006 ஒரு போலி கிரயம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பின்னர் அந்த போலி கிரயத்தை பயன்படுத்தி இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாங்க. 23/11/2006 தேதியிட்ட அந்த மூணாவது பிரதிவாதிக்கு 1, 2 பிரதிவாதிகள் எழுதி கொடுத்த கிரையப்பத்திரம் வந்து சட்டப்படி செல்லாது, அது எனது சொத்துரிமையை கட்டுப்படுத்தாது. ஏன்னா அந்த வழக்கு சொத்து முழுமையாக எனக்கு கிரயம் மூலமாக பாத்தியப்பட்டது. அதனால் இந்த 1, 2 பிரதிவாதிகள் மூணாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த 23/11/2006 தேதியிட்ட கிரையப்பத்திரத்தை செல்லாதுன்னு டிக்ளேர் பண்ணணும். அதனைத் தொடர்ந்து எனது வழக்கு சொத்தின் அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் வழங்கணும் அப்படின்னு கேட்டு சூட்டை போடுறார். இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, ஆரம்பத்தில் இந்த வழக்கு சொத்தை வாதியிடமிருந்து நாங்கள் குத்தகைக்கு பெற்று எங்கள் அனுபவத்தில் வச்சு அனுப்பிச்சிட்டு வந்தோம். அதன் பிறகு 1993 இந்த வழக்கு சொத்தை பொறுத்து நாங்கள் கிரயம் பெறுவதாக விருப்பப்பட்டு வாதிக்கிட்ட கிரைய ஒப்பந்தம் செஞ்சோம். அட்வான்ஸாக ரூபா 50,000 கொடுத்தோம். ஆனால் கிரைய ஒப்பந்தப்படி வாதி வழக்கு சொத்தை எங்களுக்கு கிரயம் செஞ்சு கொடுக்க மறுத்துட்டார். கிரைய ஒப்பந்தத்துக்கு முன்பு இருந்தே வழக்கு சொத்தானது எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. இது வாதிக்கு நல்லா தெரியும். சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்கு மேலாக நீண்ட நாட்களாக இந்த வழக்கு சொத்து எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. அதாவது சுருக்கமாக 12 வருஷத்துக்கு மேலாக இந்த வழக்கு சொத்து எங்கள் அனுபவத்தில் இருக்குது. இது வாதிக்கும் நல்லா தெரியும். அப்படி எங்களது நீண்ட அனுபவத்தில் உள்ள சொத்தை முழு உரிமையுடன் நாங்கள் அனுபவிச்சு வந்து மூணாவது பிரதிவாதிக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதனால் அந்த கிரயம் சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதன் பிறகு ஒரு அடிஷ்னல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு விரோதமாக முற்றிலும் ஒரு மாறுபட்ட வாதத்தை வைக்கிறாங்க. அட்வர்ஸ் பொசஷன் கிளைம் பண்ணுறாங்க. நீதிமன்றம் இஸ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. சாட்சி விசாரணை ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் வாதி தன்னை ஒரு சாட்சியாக விசாரித்து கொள்கிறாரு. அவரை இந்த பிரதிவாதிகள் தரப்பில் குறுக்கு விசாரணையும் பண்ணிடுறாங்க. அடுத்த கட்டத்துக்கு வழக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் 1, 2 பிரதிவாதிகள் indianstampact section 33, 35, 38, 40 மற்றும் CPC 151 கீழே ஒரு பெட்டிஷனாக போடுறாங்க. அந்த பெட்டிஷன் கூடவே 15/4/1987 தேதியிட்ட ஒரு முச்சலிக்காவையும் சப்மிட் பண்ணுறாங்க. சப்மிட் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாதி இந்த வழக்கு சொத்தை எங்களுக்கு 15/4/1987 கிரயம் செய்து கொடுத்து எங்களுக்கு ஆதரவாக எங்கள் பெயருக்கு ஒரு முச்சலிக்காவை எழுதி கொடுத்துருக்கிறாரு. அந்த முச்சலிக்கா பதிவு செய்யப்படலை, போதிய முத்திரை கட்டணமும் செலுத்தப்படலை. இந்த முச்சலிக்கா எங்கள் வழக்கை நிரூபிக்க பயன்படக்கூடிய முக்கிய ஆவணம். இந்த ஆவணத்தை எங்கள் தரப்பில் குறியீடு செய்யப்படாவிட்டால் எங்களால் எங்கள் வழக்கை ப்ரூவ் பண்ண முடியாது. அதனால் இந்த 15/4/1987 தேதியிட்ட முச்சலிக்காவுக்கு தேவையான முத்திரை கட்டணத்தையும் அபராத கட்டணத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுவதற்காக இந்த டாக்குமெண்ட்டை சப் கலெக்டருக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்டு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த மனுவிற்கு இந்த வாதி ஒரு கவுண்டர் போடுறார். அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரதிவாதிகள் அவர்களது எதிர்வழக்குரைக்கு விரோதமாக தற்போது அட்வர்ஸ் பர்சன் அப்படிங்கிற ப்ளீயை எடுத்து ஒரு முச்சலிக்காவை தாக்கல் பண்ணி அதை சப் கலெக்டருக்கு அனுப்பணும்னு கேட்குறாங்க. ஏற்கனவே என்கிட்ட இருந்து இந்த வாதிகள் வழக்கு சொத்தை ஆதியில் குத்தகைக்கு எடுத்ததாக அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து சேல் அக்ரிமெண்ட்டு பண்ணதையும் அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் தற்போது அதற்கு விரோதமாக முச்சலிக்காவை சப்மிட் பண்ணி வழக்கு சொத்து முழுவதும் எங்களுக்கு தான் அப்படின்னு உரிமை கோருவதற்காக இந்த டாக்குமெண்ட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படி உரிமை கோரி ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை தாக்கல் செய்ய முடியாது. பதிவு செய்யப்படாத ஆவணத்துக்கு தேவையான முத்திரை கட்டணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக சப் கலெக்டருக்கு அனுப்ப முடியாது. எந்த ஒரு பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் அதை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக மட்டும்தான் பயன்படுத்த முடியுமே தவிர சொத்துரிமையை கோருவதற்காக பயன்படுத்த முடியாது. இந்த பிரதிவாதிகள் இந்த வழக்கை இழுத்தடிக்கணும் அப்படிங்கிற ஒரே கெட்ட எண்ணத்தில் தான் தேவையில்லாமல் மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அதனால் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்டர் போடுறார். மனுவை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் சப் கலெக்டருக்கு அனுப்ப கோரி தாக்கல் செய்திருக்கும் அந்த முச்சலிக்காவானது துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக அவங்க பயன்படுத்தலை, மாறாக அந்த முச்சலிக்காவை வச்சு சொத்துரிமை கோர்றாங்க. துணை நோக்கங்களை நிரூபிக்க மட்டுமே பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை பயன்படுத்த முடியும். அப்படி துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக பயன்படுத்தப்படும் டாக்குமெண்ட்டை மட்டும்தான் சப் கலெக்டருக்கு ஸ்டாம்ப் டியூட்டியை ஃபிக்ஸ் பண்ணி அனுப்ப முடியுமே தவிர, அந்த பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை வச்சு சொத்துரிமையே வந்து கோருவதற்கு அனுமதிக்க முடியாது. அப்படிப்பட்ட டாக்குமெண்ட்டுக்கு ஸ்டாம்பை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு சப் கலெக்டருக்கு அனுப்பவும் முடியாது. அதுபோக ஆரம்பத்தில் இருந்தே இந்த வழக்கை வந்து இந்த பிரதிவாதிகள் இழுத்தடிச்சிட்டு வர்றாங்க. கிராஸ் முடிஞ்சு 29 வாய்தா கொடுத்தாச்சு, திருப்பி திருப்பி ஏதாவது ஒரு மனுவை போட்டு இழுத்தடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ட்ராக் ஆன் ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து ஹைகோர்ட்டுக்கு போடுறாங்க. ஹைகோர்ட்டில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 1-2 பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து மூணாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த கிரையாவணத்தை செல்லாது அப்படின்னு விளம்புகை செய்யவும் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டும் வாதி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கார். பிரதிவாதிகள் ஆரம்பத்தில் வாதியிடம் குத்தகைதாரராக இருந்து பின்னர் கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டு அதன் அடிப்படையில் தற்போது வரை சொத்து அனுபவத்தில் இருப்பதாக கட்சி பண்ணுறாங்க. அதனால் இங்கே அட்வர்ஸ் பர்சன் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா ஆரம்பத்தில் குத்தகை வந்துடுது, குத்தகை அடுத்து கிரைய ஒப்பந்தம் வந்துடுது. இந்த ரெண்டையும் பிரதிவாதிகள் ஒப்புக்கொண்டிருப்பதனால அட்வர்ஸ் பர்சன்கிறது வராது. அட்வர்ஸ் பொசஷன்னா என்ன? அடுத்தவர் இடத்த நாம் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அந்த ஓனருக்கு தெரிஞ்சே அனுப்பிச்சிட்டு வரணும். அதாவது முதல்ல சொத்து அடுத்தவர் சொத்து அப்படிங்கிறத நாம் அட்மிட் பண்ணிக்கிடணும். அப்படின்னா தான் அட்வர்ஸ் பர்சன் இங்கே வரும். இந்த வாதியிடம் கிரைய ஒப்பந்தம் செய்துள்ள பிரதிவாதிகள் கிரயத்தை பூர்த்தி செஞ்சு அவர் தரலைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரதிவாதிகள் என்ன பண்ணியிருக்கணும்? ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு இந்த வாதி மேலே ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படி ஒரு வழக்கை இந்த 1-2 பிரதிவாதிகள் இப்போ வரைக்கும் தாக்கலே பண்ணலை. ஆனால் வழக்கு சொத்தை பொறுத்து மூணாம் பிரதிவாதிக்கு எப்படியோ ஒரு பத்திரத்தை போட்டுட்டாங்க. அந்த பத்திர விவரம் தெரிய வந்த உடனே என்ன செஞ்சிட்டாரு இந்த வாதி, அந்த பத்திரம் செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி வழக்கை போட்டுட்டார். இந்த சூழ்நிலையில் வாதி சொத்தை தங்களுக்கு கிரயம் கொடுத்து விட்டதாக கூறி ஒரு முச்சலிக்காவை தாக்கல் செஞ்சு அந்த முச்சலிக்காவுக்கு தேவையான ஸ்டாம்ப் டியூட்டியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த டாக்குமெண்ட்டை கலெக்டருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பிரதிவாதிகள் அந்த முச்சலிக்காவை வச்சு வாதிக்கு சொத்து கிடையாது, சொத்தை எங்களுக்கு கிரயம் கொடுத்துட்டாரு, அதனால் இந்த சொத்து எங்களுக்கு தான், அதன் அடிப்படையில் தான் சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு பிரதிவாதிகள் சொல்ல வர்றாங்க. ஏன்னா முச்சலிக்காவை போட்டாங்க, முச்சலிக்காவை போட்டு அதில் என்ன சொல்லிட்டாங்க, வாதி கிரயம் கொடுத்துட்டாரு, அதனால் சொத்து அனுபவம் என்கிட்ட இருக்குது அப்படின்றாங்க. அப்போ பிரதிவாதிகளுடைய மெயின் நோக்கமே என்ன? சொத்து வாதிக்கு கிடையாது, சொத்துடைய ஓனர் நான் தான் அப்படிங்கிற அர்த்தம். எந்த ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தையும் துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்த முடியுமே தவிர அந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்தை வைத்து சொத்துரிமை கோர முடியாது. அப்படி பதிவு செய்யப்படாத ஆவணத்தை வைத்து சொத்துரிமை கோரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்துக்கு தேவையான ஸ்டாம்ப் டியூட்டியை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி சப் கலெக்டருக்கு அனுப்புவதற்கான வழிவகை சட்டத்தில் இல்லை. ஏற்கனவே உச்ச நீதிமன்றங்கள் பல வழக்குகளை தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முக்கியமாக இந்த வழக்கில் 3 முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. அவினாஷ் குமார் சவுகான் அப்படிங்கிற வழக்கு AIR 2009 SC page number 1489. அதுபோக 2005 3 Law Weekly page number 283. அதுபோக Sitaram Bama versus Ramavatar Bama 2018 3 CTC page number 441. இப்படி 3 வழக்கையும் சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, பதிவு செய்யப்படாத ஒரு ஆவணத்தை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்த முடியுமே தவிர அந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்தை வச்சு சொத்துரிமை கோர முடியாது. இங்கே பிரதிவாதிகள் வாதி சொத்தை கிரயம் கொடுத்து விட்டதாக சொல்லி ஒரு முச்சலிக்காவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த முச்சலிக்காவை வச்சு அவங்க சொத்துரிமையே கோர்றாங்க. அதனால் துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக அந்த முச்சலிக்காவை பிரதிவாதிகள் பயன்படுத்தலை. மாறாக அந்த முச்சலிக்காவை பயன்படுத்தி சொத்துரிமையை கோருவதனால அதற்கு stampduty செலுத்துவதற்கு முடியாது. ஸ்டாம்ப் டியூட்டியை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு சப் கலெக்டருக்கு அனுப்பணும்னு சொல்லி ஒரு மனுவையும் தாக்கல் செய்ய முடியாது. இதெல்லாம் மிக சரியாக பரிசீலித்து தான் விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதனால் தலையிடுவதற்கு ஏதும் இல்லைன்னு சொல்லி இந்த 1, 2 பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற சிஆர்பியை தள்ளுபடி பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும், அல்லது நாம் இந்த பதிவு செய்யப்படாத ஆவணம் கோர்ட்டுக்குள்ளே எதிர்த்தரப்பில் போட்டாங்கன்னா நாம் என்ன பண்ணணும்? இப்போ ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு டாக்குமெண்ட்டை ஒருத்தர் நீதிமன்றத்துக்குள்ளே கொண்டு வர்றாரு. அது எந்த சூட்டாக இருக்கட்டும், நீதிமன்றம் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அந்த டாக்குமெண்ட்டை முடக்கணும், இம்பவுண்ட் பண்ணணும். பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை சப் கலெக்டருக்கு அனுப்பணும். இது ஒரு பெட்டிஷனை எதிர்த்தரப்பில் போட்டால் தான் நீதிமன்றம் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீதிமன்றம் தானாகவே செய்யலாம். நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. முடக்கி அதை சப் கலெக்டருக்கு அனுப்பி இந்த டாக்குமெண்ட்டுக்கு தேவையான முத்திரை கட்டணத்தையும் தேவையான அபராத கட்டணத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி எங்களுக்கு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேட்கணும். அதற்கப்புறம் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சப் கலெக்டர் அந்த ஆவணத்திற்கு தேவையான முத்திரை கட்டணத்தையும் அபராத கட்டணத்தையும் இவ்வளவு அப்படி தொகை அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புவார். அதை அந்த சம்மந்தப்பட்ட தரப்பின்றது வசூலித்த பிறகு அந்த டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணலாம். ஆனால் அந்த டாக்குமெண்ட்டை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்த முடியும்.
நீங்கள் பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை வச்சு சொத்துரிமையை மட்டும் கோர முடியாது. இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டு போடுறார் வாதி, வச்சுக்கிடுவோமே, இந்த சொத்து எனக்கு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக பதியப்பட்டது, ஏன் சொத்து அனுபவத்துக்கு பிரதிவாதி இடைஞ்சல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போடுறார். இப்போ இந்த பிரதிவாதி இந்த வழக்கில் கட்சி பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? இவன் சொல்கிறது பொய்யுங்க, இந்த சொத்து எனக்கு கிரயம் மூலமாக பதியப்பட்டது அப்படின்னு போடுறார். இப்போ பேர் இன்ஜெக்ஷன் சூட்டு அப்படிங்கிறதுனால அது பொசஷனுக்காக தான் அந்த வழக்கு போடுவாங்க. அப்போ பொசஷனை நிரூபிப்பதற்காக நான் பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை குறியீடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாதி சொல்லுவார். பிரதிவாதி என்ன சொல்லுவார்? இது முதல்ல பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டு, இதை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக கூட பயன்படுத்த முடியாது. ஒருவேளை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக பயன்படுத்தணும்னா அதுக்கு ப்ராப்பர் ஸ்டாம்ப் டியூட்டியை முதல்ல ஃபைனோடி செலுத்தணும். செலுத்தினா தான் குறியீடு செய்ய முடியுமே தவிர அல்லது குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவார். இப்போ வாதி அந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தை மார்க் பண்ண போகிறார். பிரதிவாதி தரப்பில் நாம் எந்திரிச்சு என்ன செய்வோம்? அந்த டாக்குமெண்ட்டுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணுவோம். என்ன அப்ஜெக்ஷன் சொல்லுவோம்? முதல்ல இது பதிவு செய்யப்படலை, போதிய முத்திரை கட்டணம் செலுத்தப்படலை, அதனால் இதை ஒரு டாக்குமெண்ட்டாக குறியீடு செய்ய முடியாது, நீங்கள் மார்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம ஜட்ஜிக்கிட்ட சொல்லுவோம். ஜட்ஜி என்ன சொல்லுவாங்க? சார், உங்கள் அப்ஜெக்ஷனை நான் நோட் பண்ணிக்கிறேன், வழக்கின் விசாரணையில் இதை பற்றி டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆட்சேபனையோடி நம்ம டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணுவாங்க. நிறைய நீதிமன்றத்தில் மார்க் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது. நிறைய தீர்ப்புகளும் முரண்பட்ட தீர்ப்புகளாக தான் இருக்குது. இப்போ மார்க் பண்ணிட்டாங்க, நம்ம ஆட்சேபனையோடி நம்ம வழக்கை மேலும் இழுத்தடிக்க வேண்டாம். நம்ம ஒரு பெட்டிஷன் போட்டோம்னா திருப்பி ஹைகோர்ட்டுக்கு போகணும், அங்கே வக்கீலுக்கு ஃபீஸு கொடுக்கணும், அங்கே ஆர்கியூ பண்ண நினச்சோன்னா நம்ம விசாரணையில் அதை அடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைங்க இவனை மார்க் பண்ணவே கூடாது அப்படின்னா மார்க் பண்ண பிறகு நீங்கள் ஆர்டர் 13 ரூல் 3ல் பெட்டிஷன் போடணும். பெட்டிஷன் போட்டு அந்த சம்மந்தப்பட்ட பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை நிராகரிக்க கோரி மனு தாக்கல் செய்யணும். அதில் அந்த பெட்டிஷனில் என்ன ப்ளீ எடுக்கணும்னா, இது பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டு, துணை நோக்கங்கள் நிரூபிப்பதற்காக அதை ஆவணமாக குறியீடு செஞ்சுருக்காரு. துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக ஒரு பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை குறியீடு செய்யப்பட வேண்டுமானாலும் கூட அதற்கு தேவையான முத்திரை கட்டணத்தையும் அபராத கட்டணத்தையும் வசூலித்த பிறகு தான் மார்க் பண்ண முடியுமே தவிர எடுத்த எடுப்பிலே மார்க் பண்ண முடியாது. இப்போ வரைக்கும் வாதி தேவையான முத்திரை கட்டணத்தையும் அபராத கட்டணத்தையும் செலுத்தாமல் மார்க் பண்ணியிருக்காரு. அதனால் அந்த டாக்குமெண்ட்டை வந்து நிராகரிக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு பெட்டிஷனை போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீதிமன்றம் அந்த வாதிக்கு ஒரு உத்தரவு போட்டுருவாங்க, நீ தேவையான stampduty இதையும் செலுத்துவதற்கான பெர்மிஷனை நீதிமன்றத்தில் வாங்கலைன்னு சொல்லி அதைத்தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பு மொத்தத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மட்டும்தான் அந்த பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டுக்கு தேவையான சஃபிஷியன்ட் ஸ்டாம்ப் டியூட்டியை ஃபைனோடி கட்டுவதற்காக சப் கலெக்டருக்கு அனுப்புவதற்கான ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா மற்ற எந்த சூழ்நிலைகளும் முடியவே முடியாது அப்படிங்கிறத தான் அந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ஏன்னா நீதிமன்றங்களில் நிறைய பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை வச்சு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று டாக்குமெண்ட் தயாரித்து கூட கொண்டு போட்டுருந்தாங்க. நம்ம நிறைய வழக்குகளை நடத்திக்கிட்டு இருக்கோம். என்கிட்டயுமே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அது போன்ற வழக்குகளை நாம் கையாளும் போது இந்த தீர்ப்பு நமக்கு கட்டாயமாக பயன்படும். ரெண்டாவது, ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்திற்கு தேவையான ஸ்டாம்ப் டியூட்டியை ஃபிக்ஸ் பண்ணுவதற்காக எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அதற்கும் இந்த தீர்ப்பில் விடை இருக்குது. அதாவது இந்த வழக்கில் Indian stamp act section 33, 35, 38, 40 read with 151 சிபிசிக்கு கீழே மனு தாக்கல் பண்ணுறாங்க. இந்த ப்ரொவிஷனுக்கு கீழே தான் அப்போ நம்ம மனு தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற விவரத்தையும் இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.